Praise Lord. கர்த்தர் நல்லவர். இந்த நாளில் கூட கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு குடும்பங்களையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். மத்தேயு புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 58ஆம் வசனத்தில் வேதம் இப்படியாக சொல்லுகின்றது: அவர்களுடைய அவவிசுவாசத்தின் நிமித்தம் அவர் அங்கே அநேக அற்புதங்களை செய்யவில்லை. ஆமென். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பான கர்த்தருக்குள் பிரியமான தேவ ஜனமே, நம்முடைய தேசத்திலே இருக்கக்கூடிய ஊழியர்களை குறித்து நாம் சற்று சிந்தித்து பார்க்கின்ற பொழுது, தலைமுறை தலைமுறையா முறையாக ஊழியம் செய்யக்கூடியவர்களை தவிர இப்பொழுது புதிதாக தேவனுக்காக எழும்பக்கூடிய வாலிப பிள்ளைகள் அவர்கள் இருக்கக்கூடிய பகுதியை விட்டு அவர்கள் வெளி இடங்களில, வெளி மாநிலங்களில் ஊழியம் செய்யக்கூடியதை நாம பார்க்கிறோம். அவர்கள் தேவனுக்காக அநேக ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தக்கூடியதை நாம வெளியிடங்களிலே ஆதாயப்படுத்தக்கூடியதை பார்த்திருப்போம். அவர்கள் தங்களுடைய சொந்த பகுதியை விட்டு வெளியேறி அவர்கள் இப்படியாக ஒரு எழுப்புதல் நிறைந்த காரியத்தை நிறைவேற்றி வருகிறார்கள். எதற்காக சொந்த இடங்களை விட்டு அவர்கள் வெளி இடங்களில் சென்று இப்படி செய்கிறார்கள் என்று நாம் பார்க்கின்ற பொழுது, சொந்த ஜனங்கள், சொந்த மக்கள் அவர்களை அற்பமாக நினைப்பதும், அவர்களை ஏளனமாக பேசுவதும், அவர்களுடைய கடந்த நாட்களை, கடந்த காலங்களை குறித்து தவறாக நினைப்பதும், விமர்சனம் செய்வதனால இவர்கள் பிற இடங்களில் சென்று, வெளி இடங்களில் சென்று அற்புதம் நிறைந்த காரியங்களை, நன்மை நிறைந்த காரியங்களை அங்கே செய்யக்கூடியதை நாம பார்க்கிறோம். பிரியமானவர்களை, இங்க கூட வேதத்துல நாம பார்க்கின்ற பொழுது, ஆண்டவர் தன்னுடைய பூமியில் நாட்கள்ல தன்னுடைய சொந்த ஆலயத்திற்கு வந்த பொழுது, சொந்த ஜனங்களிடத்துல வந்த பொழுது, அங்கே அவர் எந்த ஒரு அற்புதத்தையும் செய்யவில்லை என்று வேதம் சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். அதற்கு காரணம் அந்த ஜனங்கள் அவரை ஏளனமாக பேசுவதனால, அது ஒரு அவவிசுவாசம் நிறைந்த காரியம் என்பதனால தேவன் அங்கே ஒரு அற்புதத்தையும் செய்யவில்லை என்று வேதம் சொல்லுகின்றது. ஜனங்கள் இயேசுவை அவருடைய உபதேசங்களை கேட்ட பொழுது, அவருடைய ஞானத்தை அவர்கள் பார்த்த பொழுது, இவர் தச்சனுடைய மகன் அல்லவா, மரியாளுடைய மகன் அல்லவா என்று ஏளனமாக, இவனுக்கு எங்கிருந்து இந்த ஞானம் வந்தது என்றெல்லாம் அவரை குறித்து அவவிசுவாசமாக ஏளனமாக பேசின பொழுது, ஆண்டவர் அங்கே எந்த ஒரு அற்புதத்தையும் செய்யாமல் அப்படியே சென்று விட்டார் என்று நாம பார்க்கிறோம். அப்போ அவருடைய சொந்த இடத்துல அவர் எந்த ஒரு நன்மையையும் அற்புதத்தையும் அதிசயத்தையும் செய்யவில்லை. அதற்கு காரணம் அந்த ஜனங்களிடத்துல காணப்பட்ட அவவிசுவாசமே. பிரியமானவர்களே, இது போலதான் அந்த நாளில் கூட ஆண்டவர் அவருக்காக தெரிந்து கொள்ளக்கூடிய ஜனங்களை மனிதர்கள் ஏளனமாக பேசுவதனால, ஆமென், அவர்களுடைய பழைய காலங்களை குறித்து அல்லது அவர்களுடைய குடும்பத்தினரை குறித்து, ஆமென், அவர்களுடைய முன்னோர்களை குறித்து தவறாக அங்க பேசுவதனால, அவவிசுவாசமான காரியங்களை அங்கே முன்வைப்பதினால, அவர்கள் தங்களுடைய சொந்த இடங்களிலே எந்த ஒரு அற்புதம் நிறைந்த காரியத்தையும் அவர்கள் செய்ய மனதில்லாமல் அவர்கள் வேறு இடங்களில் சென்று, பிற மாநிலங்களில் சென்று அவர்கள் தேவனுக்காக அங்கே அநேக ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தக்கூடியதை நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, நம்முடைய வாழ்வில தேவன் எவ்வளவு பலவீனரை நமக்கு முன்பாக கொண்டு வந்து நிறுத்தினாலும், நாம பார்க்க வேண்டியது அந்த மனிதரை அல்ல, அவருடைய முந்தைய வாழ்க்கையை அல்ல, அவருடைய தலைமுறைகளை குறித்து அல்ல. நம்மோடு பேசக்கூடியது தேவ வார்த்தை. அந்த வார்த்தையிலே நாம் முழு விசுவாசம் உள்ளவர்களாக அந்த இடத்துல காணப்பட வேண்டுமே தவிர எந்த ஒரு மனிதனையும் விமர்சிக்கக்கூடியவர்களாக நாம் எந்த நிலையிலும் நாம இருக்கவே கூடாது என்பதை நாம் இந்த வார்த்தை மூலமாக நம்ம நன்றாகவே புரிந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களை, அநேகரை குறித்து பார்க்கின்ற பொழுது படித்தவர்களை, பட்டம் பெற்றவர்களை அவர்கள் ஊழியர்களாக ஏற்றுக்கொள்வார்கள், அல்லது அவர்கள் உபதேசியாக அவர்களை ஏற்றுக்கொள்வார்கள், அல்லது வெளி மாநிலங்களிலிருந்து வரக்கூடியவர்கள், வெளி இடங்களிலிருந்து வரக்கூடியவர்களை அவர்கள் சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் சொந்த ஜனங்களை, சொந்த குடும்பத்திலிருந்து ஒருவர் குறையோடு குற்றத்தோடு காணப்பட்டவர் மனம் திரும்பி ஆண்டவருக்காக ஒரு ஊழியத்திலே ஈடுபட்டாரே ஆனால் அவரை அவர்கள் எப்பொழுதுமே ஏற்றுக்கொள்வதில்லை. ஒரு அவவிசுவாசத்தோடு பேசுவதை நாம் பார்க்கிறோம். அவர்கள் தேவ வார்த்தையிலே விசுவாசம் கொள்வதில்லை. அந்த மனிதனுடைய வாழ்க்கையை அவர்கள் விமர்சித்துக் கொண்டிருப்பதினால அவர்களால் எந்த நன்மையான காரியத்தையும் அவர்களுடைய சொந்த இடங்கள்ல செய்ய முடியாமல் போகின்றது. அதுபோலதான் இங்கே கூட ஆண்டவரும் கூட அவருடைய வார்த்தையில விசுவாசம் கொள்ளாமல், அவருடைய ஊழியத்தில விசுவாசம் கொள்ளாமல் அங்கே ஜனங்கள் அவருடைய குடும்பத்தினரை குறித்து பேசுகின்றார்கள், அவருடைய ஞானத்தை குறித்து பேசுகின்றார்கள். அப்படி எல்லாம் ஏளனமாக ஒரு விசுவாசம் இல்லாமல், ஆமென், அல்லேலூயா, விசுவாசம் இல்லாமல் அந்த இடத்துல காணப்பட்டதினால ஆண்டவர் எந்த ஒரு அற்புதத்தையும் செய்யாமல் அப்படியே போய்விட்டார் என்று நம்ம பார்க்கிறோம். அன்பானவர்களே, நம்முடைய வாழ்விலும் இது போன்ற ஒரு அவவிசுவாசமான காரியங்கள் நிறைந்து காணப்படுமே ஆனால் நம்முடைய வாழ்விலும் எந்த ஒரு அற்புதத்தையும் அதிசயத்தையும் நம்மாலும் நிச்சயமாக பார்க்கவே முடியாது. நாம எப்பொழுதுமே விசுவாசம் கொள்ளக்கூடியவர்களாக காணப்பட வேண்டும். தேவ வார்த்தையிலே, தேவ மனிதர்கள் மீது அல்ல, தேவ ஊழியர்கள் மீது அல்ல, தேவ வார்த்தையிலே விசுவாசம் கொள்ளக்கூடியவர்களாக நாம் காணப்பட வேண்டும். பேசுகிறவர் ஆண்டவர் யாரை கொண்டு பேச சித்தமாய் இருக்கிறாரோ அவரை கொண்டு நம்மோடு பேசுவார். நாம நம்மிலும் கீழானவர் என்று நாம அவர்களை புறக்கணித்து தள்ளாதபடி, அவர்களுடைய வாழ்க்கையையும் விமர்சனம் செய்யாதபடிக்கு நாம தேவ வார்த்தையிலே விசுவாசம் உள்ளவர்களாக காணப்படுமே ஆனால் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலே வார்த்தை கிரியை செய்யும். நம்முடைய வாழ்விலே இருக்கக்கூடிய எல்லா போராட்டங்களும் பலவீனங்களும் நம்மை விட்டு மாறி நம்முடைய வாழ்விலே அற்புதங்களும் அதிசயங்களும் நிச்சயமாக நிறைவேறும். இந்த நேரத்தில் கூட அந்த தேவ வார்த்தையின் மூலமாக கர்த்தர் தாமே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். நாம ஜெபிப்போம். எங்களை அளவில்லாமல் நேசிக்கின்ற பரலோக பிதாவே, ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் ஆசீர்வதித்து கொடுத்த அந்த நல்ல வேளைக்காக ஆண்டவரே, நீர் கொடுத்த அந்த சிலாக்கியத்திற்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் இந்த நிமிடம் வரையிலும் உம்முடைய சிறகடின் கீழாக மூடி மறைத்து கண்ணின் போல பாதுகாத்த உம்முடைய மேலான தயவிற்காக இரக்கங்களுக்காக நன்றி. வருகிற நாட்களை காலங்களையும் ஆண்டவரே நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும். கர்த்தாவே, எந்த சூழ்நிலையிலும் அப்பா உம்முடைய வார்த்தையிலே நாங்கள் அவவிசுவாசம் கொள்ளாமல் மனிதனுடைய முகத்தை பார்த்து கர்த்தாவை நாங்கள் அப்பா எந்த ஒரு ஆலயத்திற்கும் செல்லாத படிக்கு, எந்த ஒரு இடத்திலும் அப்பா சத்துரு நாங்கள் நிலையில் நிற்காத படிக்கு கர்த்தர் தாமே எங்களை ஞானத்தால் நடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவை, நாங்கள் கேட்பது எங்களுக்கு முன்பாக ஆண்டவரை பிரசங்கிக்கப்படுவது தேவ வார்த்தையாக இருக்குமே ஆனால், பரிசுத்த ஆவியானவர் பேசுவாரே ஆனால் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள ஆண்டவரே, எந்த ஒரு மனிதனுடைய அப்பா ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா குடும்ப சூழ்நிலைகளையோ ஆண்டவரே அவர்களுடைய நிலையோ நாங்கள் குறித்து சிந்தித்து அந்த இடத்திலே செயல்படாதபடிக்கு கர்த்தர் தாமே எங்களை ஞானத்தால் நிரப்பி ஆண்டவரே பரிசுத்தத்தோடு உண்மையோடு உத்தமத்தோடு நடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இன்னும் ஆண்டவரே எங்களுடைய அப்பா ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா நாங்கள் அப்பா இருக்கக்கூடிய ஒவ்வொரு அப்பா ஸ்தோத்திர இடங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, நாங்கள் எந்த பகுதியில இருக்கிறோமோ வசிக்கின்றோமோ அந்த இடத்துல ஒரு எழுப்புதல் உண்டாக ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா வாலிப பிள்ளைகளை ஆண்டவரே அநேக ஊழியர்களை அந்த இடத்தில் நீர் எழுப்ப போவதற்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா அவர்களுடைய பலவீனத்தை அல்ல அப்பா, உம்முடைய பலமான வார்த்தையிலே நாங்கள் விசுவாசம் கொள்ள எங்களை நீர் ஆயத்தப்படுத்தும், எங்களை தகுதிப்படுத்தும், எங்களை ஞானத்தால் ஆண்டவரே நிரப்பும். இந்த நேரத்திலும் ஆண்டவரே எங்களை முழுமையாக தாழ்த்தி ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். வாழ்விலே காணப்படக்கூடிய எல்லா குறைகளும் குற்றங்களும் எங்களை விட்டு மாறட்டும். பலவீனங்களும் போராட்டங்களும் வியாதிகளும் எங்களை விட்டு மாறட்டும் அப்பா. வேலை இல்லாத ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, வேலை காரியங்களை எல்லாம் ஆசீர்வதித்துக் கொடும். ஆண்டவரே, கடன் பிரச்சனைகள், போராட்டங்கள், கண்ணீர்கள் எல்லாம் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்விலிருந்து முழுமையாக மாறுவதாக. ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட அப்பா உம்முடைய பிள்ளைகள் ஜனங்கள் என்னென்ன காரியங்களுக்காக எல்லாம் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ, போராட்டத்தோடு இருக்கிறார்களோ, ஒவ்வொரு காரியத்திலும் ஏற்ற நன்மைகளை, ஆசீர்வாதத்தை, விடுதலையை நீர் கொடுப்பீராக. ஆண்டவரே, இந்த நேரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். நீர் மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென், ஆமென், ஆமென். இந்த நாளில் கூட கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு குடும்பங்களையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். God bless you.